தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 24/10/2023 செவ்வாய்க்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம் மதியம் 1:58 வரை, பிறகு சதயம் நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், விஜயதசமி. நாட்காட்டியிலே பார்த்தால் அட்சராபியாசம் என்று போட்டிருக்கும். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய புது முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும். காரணம், அம்பிகை அசுரனை வென்று வெற்றி களிப்பில் மிதந்த நாள். இன்று நகரப்புறங்களிலும் சரி, அதே சமயம் கிராமப்புறங்களிலும் சரி, பல இடங்களிலே அம்பிகை அம்பு போடும் வைபவம் நடைபெறும். குதிரையிலே அம்பிகை பவனி வந்து எங்கள் ஊர் பகுதியிலே எல்லாம், செட்டிநாட்டு பகுதியிலே எல்லாம் அம்பு போட்ட பின்னாலே வாழை மரம் வைத்திருப்பார்கள். அதிலே எல்லோரும் கிலுக்கி என்ற ஒன்று அல்லது அம்பு வைத்து அதிலே அம்பு போட்டு அந்த வாழை நாரை எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் வைத்துக் கொள்வார்கள். இப்படியெல்லாம் அவருடைய நினைவாக, அதாவது விஜயதசமி என்று இன்று வருவதற்கு, விஜயம் என்றால் வெற்றி, தசமி என்றால் 10வது நாள், வெற்றி பெற்ற திருநாள் என்பதனாலே இன்று நாம் எதை செய்தாலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அந்த அடிப்படையில் இன்று நல்ல நேரம் என்று எடுத்துக்கொண்டால் சித்த யோகம் பகல் 1:58க்கு மேல் மரண யோகம் வந்துவிடுகிறது. எனவே இந்த சித்த யோகத்திலே நல்ல நேரம் என்று எடுத்துக்கொள்கிற பொழுது காலை 7:45ற்கு மேல் 8:45 வரை நல்ல நேரம் இருக்கிறது. இது போன்ற நல்ல நேரங்களிலோ அல்லது உங்களுக்கு உகந்த நேரங்களிலோ நீங்கள் சென்று ஒரு புது முயற்சிகள் செய்யலாம். குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க, கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு முதல் முயற்சி, அச்சராபியாசம் செய்ய, தொழில் தொடங்க, ஒரு ஏதேனும் ஒரு பொருள் வாங்க அல்லது ஒரு அட்வான்ஸ் கொடுக்க, முன்பணம் கொடுக்க, இப்படி நீங்கள் எந்த வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு ஒரு புது முயற்சி செய்தாலும் இன்று நல்ல நேரம் பார்த்து செய்தால் நன்மைகள் கிடைக்கும். பொதுவாக அம்பிகைக்கு என்று பாடல்களிலே ஒரு அற்புதமான பாடல் உண்டு. பால்கட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய், பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசன் ஆக்கி வைத்தாய், வேல்கட்ட பிள்ளைக்கும் செந்தூரில் சமன் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய், விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழி அமைத்தாய், நூல்கெட்ட ஞானத்தில் நூறு கவி பாடுமெனை நோக்கி நீ எது கொடுத்தாய், நொடிப்பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய், வாழ்வரசி இனியனது வருங்காலம் செல்வங்கள் வருங்காலமாக்க வருவாய், வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே என்று தையல் நாயகி பதிகம் ஒரு பதிகம் உண்டு. இது ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் எழுதிய பாடல். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நம்முடைய கவலைகளை எல்லாம் அம்பிகையிடம் சொல்லி ஒப்படைத்து, இன்று முதல் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ அமைத்துக் கொடு என்று சொல்ல வேண்டுமாம். இமயத்தில் இருந்தால் கூட அம்பிகை சமயத்தில் வந்து கை கொடுப்பவள். அதிலும் விஜயதசமி என்றால் வெற்றி பெற்ற களிப்போடு இருக்கும் அம்பிகையை இன்று அருகில் இருக்கும் ஆலயம் சென்று நீங்களும் வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் வெற்றி மீது வெற்றி வந்து சேரும் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் லாபம் அதிகரிக்கும் நாள். நினைத்தது நிறைவேறும். இல்லம் தேடி அதிகாலையிலேயே நல்ல தகவல் வரப்போகின்றது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல இடமாற்றங்களும் ஊதிய உயர்வும் கிடைக்கலாம். அதே நேரத்தில் சுக்கிரனை பார்ப்பதனாலே எதிர்பாராத சில நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். குறிப்பாக நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த சுபகாரியங்கள் இன்று நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இன்று இனிய நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சேமிப்பு உயர்ந்து செல்வ வளம் பெருகும் நாள். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து நல்வழி காட்டுவர். தொழில் முன்னேற்றம், உத்தியோக உயர்வு உண்டு. மிதுனராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் மேலோங்கி இருந்தாலும் கூட பத்திலே ராகு இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் இன்றைக்கு உண்டு. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த நாளில் உங்களுக்கு நண்பர்கள் மூலமும் நல்ல தகவல் கிடைக்கும். உறவினர் மூலமும் நல்ல தகவல் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எல்லை மீறி பழகியவர்களால் தொல்லை ஏற்படும் நாள். மறைமுக எதிர்ப்புகள் உண்டு. இன்று எதை எந்த நேரமும் நீங்கள் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலாமல் போகலாம். அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு குறையும். எனவே நீங்கள் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக இன்று அம்பிகை வழிபாடு உங்களுக்கு இன்பங்கள் வழங்கும். எந்த காரியம் செய்தாலும் திட்டமிட்டு செய்ய இயலாது என்பதால் யோசித்தும் அனுபவஸ்தர்கள் மூலமாக நீங்கள் கலந்து ஆலோசித்து செய்வதே நல்லது. சிம்மராசி நேயர்களே, ராசியிலேயே சுக்கிரன். வாழ்த்துச் செய்திகளால் வளம் காண்பீர்கள். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இந்த இல்லம் தேடி வரலாம். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிலிருந்து VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து வேறு ஒரு இடத்திற்கு செல்லலாம் அல்லது புதிய தொழில் தொடங்கலாம் என்று சிந்திப்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாங்கல் கொடுக்கல்கள் சீராக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு. வாழ்க்கை துணை வழியே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இனம் புரியாத கவலை மேலோங்கி இருக்கும். இல்லத்தினர் ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாகவே இருக்கலாம். அதே நேரத்திலே பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் இன்று நீங்கள் வாங்கி கொடுத்தால் அதில் வருவதில் கூட சிக்கல்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் தயவு செய்து கொடுக்க வேண்டாம். அதன் மூலம் சில பிரச்சனைகள் உருவாகலாம். எனவே நீங்கள் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சூரியன், செவ்வாய், புதன். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு கிடைக்கின்ற நாள். பணி நிரந்தரம் பற்றிய தகவலும் உங்களுக்கு கிடைக்கலாம். பதவியில் உள்ளவர்களின் உதவி கிடைத்து மகிழப் போகின்றீர்கள். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். அதற்கான முயற்சிகளிலும் இன்று நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தொழில் வளர்ச்சியும் உங்களுக்கு திருப்தியாகவே இருக்கிறது.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழும் நாள். புகழ் மிக்கவர்கள் இல்லம் தேடி வருவார்கள், நல்ல தகவலை தருவார்கள். நண்பர்கள் மூலமும் உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். விஐபிக்கள் வீடு தேடி வருகின்ற நாள் என்று நான் சொல்லுவது வழக்கம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும், நல்ல திருப்பங்கள் உருவாகும். அதே நேரத்தில் குரு பகவான் பார்வை இரண்டில் பதிவதனாலே பண வரவு திருப்திகரமாகவே இருக்கிறது. வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறப் போகின்றது. இந்த நாள் இனிய நாள். இன்று விஜயதசமி என்பதனாலே அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று அம்பிகையை வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே சனி, வாக்கில் சனி இருப்பதனாலே கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலுமா என்பது சந்தேகம்தான். எதை செய்தாலும் யோசித்து செய்வது நல்லது. அதே நேரத்தில் பிறருக்கு பொறுப்பு சொல்வதன் மூலமும் சில சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் என்றாலும் கூட முழுமையாக கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். எனவே ஆரோக்கிய தொல்லை உண்டு, மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். கருத்து வேறுபாடுகள் அகலும். கடல் தாண்டி வருகின்ற செய்தி காது நிற்கச் செய்யலாம். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் கூட பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் உண்டு. தடைகள் அகல தகுந்த நபர்கள் உங்களுக்கு ஆலோசனைகளை சொல்வார்கள். குழந்தைகள் நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. தொழில் நன்றாகவே இருக்கிறது. கும்பராசினியர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருப்பதால் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். கூட்டு முயற்சியிலே மாற்றம் செய்ய முற்படுவீர்கள். கொடுக்கல் வாங்கல்கள் சீராகவே இருக்கின்றது. புகழ்மிக்க ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்று சிந்திப்பீர்கள். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். அதே நேரத்தில் இரண்டில் ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். எனவே உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அது நல்ல வளர்ச்சியிலேயே இன்றைக்கு இருக்கிறது. மூன்றிலே குரு இருப்பதனாலே உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். இந்த நாள் யோகமான நாள். மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ராகு துர்க்கையினுடைய அவதாரம் என்பார்கள். அதாவது துர்க்கைக்குரிய கிரகம் என்பார்கள். எனவே இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட வேண்டும். குறிப்பாக இன்று விஜயதசமி, அம்பிகை போரிட்டு வெற்றி பெற்ற நாள். உங்கள் வாழ்க்கையிலே நிறைய தடைகளை சந்தித்திருப்பீர்கள். தாமதங்களும் தடைகளும் வந்து கொண்டே இருந்தால் அதற்கு விமோச்சனம் என்ன என்றால் அம்பிகை வழிபாடுதான். அந்த அடிப்படையில் இன்று நீங்கள் அம்பிகை வழிபாடு செய்யுங்கள். இன்பங்களை வரவழைத்துக் கொள்ளலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் கேட்டபடி அமையும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையும் வாய்ப்பு உண்டு. எனவே இன்று செல்வ நிலை உயரவும் செல்வாக்கு அதிகரிக்கவும் வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.